முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன அப்படிங்கிறது தெரியுமா? இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க செஞ்சா அந்த முருக பெருமானே உங்க கண்முன்னே வந்து காட்சி கொடுப்பான். அந்த அளவுக்கு முருகனுக்கு பிடிச்ச விஷயம் தான் இது. நீங்க நினைக்கலாம், முருகனுக்கு இந்த பூ தான் ரொம்ப பிடிக்கும், இந்த நெய் வைத்தியம் ரொம்ப பிடிக்கும், இந்த பிரசாதம் தான் அதிகம் பிடிக்கும், இல்லை அவருக்கு லட்சத்தில் அல்லது கோடியில் செலவு செய்து அபிஷேகம் செய்தால் தான் ரொம்ப பிடிக்கும் என்று. ஆனால் உண்மையில் முருகனுக்கு மேலே சொன்ன அனைத்தையும் தாண்டி ஒரே ஒரு விஷயம்தான் ரொம்ப அதிகம் பிடிக்கும். அதுவும் தனது பக்தர்கள் இதை செய்தால் அவங்கள் கேட்ட அனைத்தையும் அப்படியே கொடுப்பான் முருகன். இன்று முருகனின் அருளால் தான் உங்கள் கண்ணில் இந்த பொது நலம் வீடியோ பார்க்க முடிந்துள்ளது. முருகனுக்கு ரொம்ப பிடித்த அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தனது பக்தர்கள் அவருக்காக மனம் உருகி பாடுவது மட்டுமே. அதுவும் இந்த முருகனுக்கு மிகவும் பிடித்த பாடல்கள் வரிசையில் கந்த சஷ்டி கவசம் மற்றும் திருப்புகழ், இந்த இரண்டு பாடல் தான் அவருக்கு அதிகம் பிடிக்குமாம். நீங்க கேட்கலாம், இந்த பாடல் தான் எனக்கு பிடிக்கும் என்று உங்ககிட்ட முருகன் வந்து சொன்னாரா அப்படின்னு. இதனை நாங்கள் நட்சத்திரங்கள் சேர்ந்து அவருடைய ஒரு பக்தனுக்கு கர்ம சோதனை கொடுத்தாலும் அதை முருகர் மாற்றுவார்.
7 நட்சத்திரம்.
ஏனென்றால் படைக்கும் தொழிலை முருகர் செய்ததினால் அதில் என்ன நடக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்ற அனைத்தும் முருகனுக்கு தெரியும். ஆதனால் தான் தன்னுடைய பக்தர்களுக்கு கடலை போல் அள்ளி அள்ளி கொடுக்கிறார். ஒருவரின் கர்மா எவ்வளவு மோசமாக இருந்தாலும் தன்னை நாடி வந்த உடனேயே சோதனையை அள்ளி கொடுத்து விடுவார் முருகன். அந்த சோதனை எப்படி இருக்கும் என்றால், நீங்கள் தாரை தாரையாய் கண்ணீர் விட்டு அழுவீர்கள். கண்ணீர் வந்தால் என்ன அர்த்தம்? உங்கள் கர்ம வினைகள் கரைகிறது அந்த கண்ணீரின் வழியாக. அந்த சோதனையை கொடுத்து கொடுத்து உங்கள் கர்மா தீர்ந்த பின் முருகன் நீங்கள் கேட்ட அனைத்து வரங்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பார். அதிலும் ஒரு இடம் உள்ளது. படைக்கும் தொழிலை முருகன் சிறுவாபுரி என்னும் இடத்திலிருந்து செய்கிறார். இந்த இடத்தில்தான் முருகர் பிரம்மனிடம் என்ன கூறியிருக்கிறார் என்றால், இனி என்னுடைய பக்தர்கள் யார் இங்கே வந்தாலும் அவர்களுக்கான விதியை நீங்கள் சரியாக தான் எழுத வேண்டும், தவறாக எழுதக்கூடாது. அப்படியே தவறாக எழுதினாலும் அவன் ஏன் பக்தன் என்றால் அதை நீ மாற்றி எழுத வேண்டும். முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றினால் என்ன நடக்கும் தெரியுமா? நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்களை ஏற்றுவதோடு முருகனுக்கு மிகவும் பிடித்த வெற்றிலை தீபத்தை தொடர்ச்சியாக 9 வாரங்கள் ஏற்ற வேண்டும்.
தீபம் ஏற்றினார்.
மனம் உருகி வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபடும் போது நினைத்த காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும் என்பது ஐதீகம். வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக பூஜை அறையை நன்றாக துடைத்து சுத்தம் செய்துவிட வேண்டும். அதன் பிறகு முருகன் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு பூ அணிவித்து அலங்கரிக்க வேண்டும். பின்னர் 6 வெற்றிலையை நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமிட வேண்டும். ஒரு தட்டில் வெற்றிலைகள் அனைத்தையும் மயில் தோகை போல் விரித்து வைத்து அதன் மேல் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து 9 வாரங்கள் ஏற்றி வந்தால் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். பழனி முருகன் கோவில் தைப்பூச திருவிழாவில் பாத யாத்திரை என்பது தனி சிறப்பு. இதற்காக பக்தர்கள் சிலர் துளசி மாலை அணிந்து விரதம் இருந்து வருகின்றனர். ஒரு சிலர் தை மாதத்திலிருந்து முருகனை எண்ணி தங்கள் விரதத்தை தொடங்குகின்றனர். தை மாதம் தொடங்கிவிட்டாலே பழனியில் பக்தர்கள் கூட்டத்தை அதிகம் பார்க்க முடியும். தைப்பூசத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி சுமந்து முருகா முருகா என்ற சரண கோஷம் முழங்க பாத யாத்திரையாக வருகின்றனர். அவர்கள் முருகனுக்கு பிடித்த காவி உடையை அணிந்து பக்தி பரவசத்துடன் வருவதை பார்க்கலாம். பாத யாத்திரை என்பது இந்துக்கள் விரத முறையை கடைபிடித்து காலில் செருப்பு அணியாமல் நடந்தே தங்களின் இஷ்ட தெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்ளும் முறையாகும். பழனி, திருச்செந்தூர், சபரிமலை உள்ளிட்ட திருத்தலங்களுக்கு மக்கள் பாத யாத்திரை செல்கின்றனர். குளிர், வெயில், பனி என எல்லா காலநிலையிலும் விரத முறையை பின்பற்றி கரடு முரடான பாதையில் வெறும் காலில் நடந்து இறைவனை வேண்டி பக்தர்கள் பாத யாத்திரையை மேற்கொள்கின்றனர். இந்நிகழ்வில் பெரும்பாலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என கூட்டம் கூட்டமாக மக்கள் நடந்து செல்கின்றனர். தெய்வங்கள் குறித்த பாடல்களை பாடியும் ஆடியும் கோஷமிட்டும் உற்சாக மனதோடு இறை
48 நாட்கள் தொடர்ந்து ஒரு குழந்தை ஒரு அப்பா கிட்ட தினம் எனக்கு சாக்லேட் வாங்கி கொடு, சாக்லேட் வாங்கி கொடு, சாக்லேட் வாங்கி கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா ஒரு 10 நாள் கழிச்சு அப்பாவுக்கு மனசு இறங்கிறாதா? கண்டிப்பா அவர் வாங்கிட்டு வர மாட்டாரா? அப்பாவுக்கே இவ்வளவு மனம் இறங்குதே, எத்தனையோ பிறவிகளாக நமக்கு தகப்பன் சுவாமி அப்படிங்கிற பெயரோடு இருந்த அனுகிரகம் பண்ற முருகப்பெருமானுக்கு நம்ம மேல இரக்கம் வராமலா போகும்? அதனால கண்டிப்பாக முருகன் அருள்வார். நம்பிக்கையோடு அந்த விரதத்தை நீங்கள் இருந்து பாருங்கள், நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும்.